ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு இதுக்கு மேலேயும் அந்த வீட்டில் இருக்கிறது சேஃப் அப்படின்னு தோணலை. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா சோழன் நிறைய பொய் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சொன்ன பொய்கள் கூட பரவாயில்லை, இந்த கல்யாணம் நடந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்ததும் அவருக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட எதுவுமே எனக்கு தெரியாது, உங்களை மாதிரி தான் நானும்னு பொய் சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து தான் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. இல்லை சோழன், நீங்கள் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க தான், ஹெல்ப் பண்ணுறதுனால உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் நடந்ததாகவே கூட இருக்கட்டும், அது நான் நம்புறதாவே கூட இருக்கட்டும், ஆனால் இனி நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எங்கே போனாலும் உங்களுக்கு சேஃப் இல்லைன்னு, என்னோட சேஃப்டி பற்றி யோசிக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் பொசுக்கு பொசுக்குன்னு நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு கேட்குறீங்க, எனக்கு அக்கறை இருக்கக்கூடாதா உங்கள் மேலே அப்படின்னு. என் மேலே அக்கறைப்பட நீங்கள் யாருங்க, அதை தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேரனும், ஏமா இப்படி பேசுகிற, நீ ஒன்றும் வருத்தப்படாத, உனக்கு என்ன ரூம் பார்த்து தரணும்னு கேட்டிருக்க, அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஜாபும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன், எனக்கு மேலே இருக்காங்கல்ல இன்ஜினியர்ஸ், அவங்கக்கிட்ட நான் சொல்லி உனக்கு எப்படியாவது ஜாப் ரெடி பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நிலா இருந்துட்டு, சோழன் பொய் சொன்னார் ஓகே, அவர் கூட சேர்ந்து நீங்களும் தானே பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு, நான் தானேப்பா உங்ககிட்ட உண்மையாகவே சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போ கூட என்னை நம்ப மாட்டியா அப்படின்னு. நானாக கண்டுபிடிச்சேன், நீங்கள் சைட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் வந்தேன், அதனால கண்டுபிடிக்க முடிஞ்சது, இல்லாட்டினா நீங்களுமே சோழன் மாதிரி என்கிட்ட பொய் தானே சொல்லிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நிலா நறுக்குன்னு கேட்டுடுறாங்க. அது கேட்ட உடனே அசிங்கமாக போயிடுது சேரனுக்கு. இருந்தாலும் என்னோடது தப்புங்கிறது நான் நல்லாவே உணர்ந்துட்டேன், இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுப்பா, நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவனும் வேணாம் நீ, இந்த வீடு வெறிச்சோடி இருந்தது, வெளிச்சம் இல்லாத ஒரு கோடவுன் மாதிரி இருந்துச்சு, ஆனால் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் கோயில் மாதிரி இந்த வீடை நான் பார்த்தேன். இந்த வீடுக்கு வர்றதுக்கும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் எனக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. அதுக்கு ஒரே ஒரு மெயின் ரீசன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான், நீங்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த வீட்டில் இருந்தேன். தயவு செஞ்சு எங்களை எல்லாரையும் அம்போன்னு விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரிடா பல்லவா, எப்போவுமே உனக்கும் எனக்கும் இருக்கிற பாண்டிங் இருக்க தான் செய்யும், நீயும் படிச்சுட்டு தானே இருக்க, படி, ஏதாவது ஒரு ஜாப் பண்ணு பார்க்கலாம். ஆனால் உனக்கும் எனக்கும் அதாவது சொந்தன்றது எதுவுமே கிடையாது, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வேணால் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நிலா வந்து கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. நடேசன் வந்து நில்லுமா ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க. திரும்பி பார்க்குறாங்க. அவரோட வயசுக்கு மட்டும்தான் மரியாதை, மற்றபடி அவர் நடந்துக்கிறது எதுவுமே நிலாவுக்குமே பிடிக்கல. ஒரு செகண்ட் நின்றுட்டு திரும்பவும் கிளம்புறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருமா இருன்னு சொல்கிறேன்ல, இவ்வளோ பெரிய மனுஷன் நிற்க சொல்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு வயசுக்கு மட்டும்தாங்க மரியாதை கொடுக்க முடியும், நீங்கள் உங்கள் பசங்களுக்கே நல்ல அப்பாவாக இருந்ததில்ல, நான் எதுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கணும், நீங்கள் நில்லுன்னா நான் நிற்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நில்லுங்கிறதுக்காக நீ நிற்காத, உனக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்ட்டு. என்ன சொல்ல போகிறீங்க, உங்கள் பையன் தெரியாமல் பண்ணிட்டான், அவனை மன்னிச்சிடு, அவன் சொல்கிற மாதிரி அவன் உன்னை லவ் பண்ணுறான்ல, அதுக்காக நீ அவனை திரும்ப லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணிட்டீங்க, சொன்னா சேர்ந்து வாழுங்க, தாலி சென்டிமெண்ட் அப்படின்னு ஏதாவது சொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சே சே சே, நான்லாம் அந்த காலத்து சிட்டிசன் கிடையாது, இந்த காலத்து சிட்டிசன். அதுக்கெல்லாம் வேல்யூ இருந்தாலும் மனசுக்கு வேல்யூ, அதாவது மனசுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போனால் மட்டும்தான் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோடு இருக்கிறவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்புறம் எதுக்கு என்னை இங்கே இருக்க சொல்கிறீங்க? அவன் என்னை, அதாவது உங்கள் பையன் வந்து என்னை ஏமாத்திருக்காரு, என்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காரு, அந்த பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், நான் கொஞ்சம் தெளிவாக இருந்திருப்பேன். அவரை நான் கண்ணை மூடிக்கிட்டு நம்பினேன். அவர் லாஜிக்கே இல்லாத சொன்ன பொய்களை கூட அவர் சொன்னால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட போய் அவருக்கு என்ன அவசியம் இருக்குது பொய் சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் நம்பினேன். ஆனால் என்ன இப்படி முதுகில் குத்திட்டாருல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணுன்றாங்க. இருமா, நான் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ போகிறதா இங்கேயே இருக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு நீ முடிவு பண்ணிக்க. என் பசங்களும் சரி நானும் சரி எந்த விதத்துலையும் உன்னை தடுக்க மாட்டோம், நீ என்ன முடிவெடுத்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியல எனக்கு அப்படின்னு. அதாம்மா நான் சொல்கிறேன், உங்ககிட்ட ஒரு கதையை சொல்கிறேன், அந்த கதையை சொன்னதுக்கப்புறம் நீ இங்கே இருக்கிறதா இல்லை இங்கேருந்து கிளம்பி போகிறதா அப்படிங்கிறது உன்னோட முடிவு. நீங்கள் இருந்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம், இங்கேருந்து நீ கிளம்பி போயிட்டா நாங்கள் வருத்தப்படுவோம். பட் நாங்கள் எந்த விதத்துலேயுமே எந்த காரணத்துக்காகவும் உன்னை தடுக்க மாட்டோம், என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் அதை கேட்க மாட்டோம் ஏன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள், என்னதான் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். இதுவுமே ஏதோ சொல்ல வரீங்களேன்றதுக்காக தான் கேட்கணும்னு நினைக்கிறேனே தவிர என் முடிவு எதுக்காகவும் மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சேரன், சோழன், பல்லவன் மூணு பேருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது வரைக்கும் சொல்லாத ஸ்டோரியை என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் ஏதோ சும்மா இருக்க போகிறாரு அப்படின்ட்டு ஓரமாக போய் உக்காந்துக்கிறாரு. இப்போது நம்ம நடேசன் சொல்கிறாரு, நானும் என் பொண்டாட்டியும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்போது நான் டிரைவராக இருந்தேன், எல்லா ஊருக்குமே வண்டி ஓட்டிகிட்டு போவேன், லோடு ஏற்றிட்டு போகிறது இந்த மாதிரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என் பொண்டாட்டியை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியும் இந்த ஸ்டோரியை நான் ஏற்கனவே அன்றைக்கி போதையில் இருக்கும்போது உங்ககிட்ட சொன்னேன், அவள் பேரை மட்டும்தான் நான் சொல்லலை, மற்றபடி எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொன்னேன். நான் ஏதோ போதையில் உளறேன்னு நினச்சிக்கிட்டு நீ காது கொடுத்தும் கேட்கல, முழுசாவும் கேட்கல, எந்திரிச்சு போயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், என் பொண்டாட்டி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நீ எப்படி இப்போ சோழன் பின்னாடி வந்தேன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் அவள் என் பின்னாடி வந்துட்டா, இது உண்மை. சோழன் மாதிரி எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லலை, நீ என்னமோ அவனவே நம்பி வந்துட்டேன்னு அவன் சொல்லிட்டு தெரிஞ்சான், ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ வந்து அவனை காதலிக்கலை, உன்னோட சுயநலத்துக்காக அவனை யூஸ் பண்ணிக்கிட்ட, அவ்வளவுதான். மற்றபடி இங்கே வந்து என் பொண்டாட்டி என்னை நம்பி தான் வந்தா, எனக்காக தான் வந்தா, மொத்த சாம்ராஜ்யத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்தா, பெரிய பணக்காரங்க அவங்க, அவளுக்கு ஒரே ஒரு தம்பி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தம்பி யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்ட்டு நான் அதை கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்டாட்டி அவளா சாகலை, அவளை கொன்னதே அவங்க தம்பி தான் அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான்மா சூழ்ச்சி, என் பசங்களை கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டினாங்க. நான் அந்த பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், என் பசங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னாலும் அவங்க உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவும், காலம் ஒரு நாள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் மட்டும்தான் நான் வந்து ஜெயிலுக்கு அந்த பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சாதாரணமாக கொலை பண்ணலை, ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தாங்க. தேடி ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதோடு இல்லாமல் போலீஸோட துணையோடவே என் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளே புகுந்து வெட்டி கொலை பண்ணாங்க. அது நான் தான் கொலை பண்ணேன், ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மா வேணுமே அப்படின்ட்டு தான் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். ஆனால் இந்த ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாரும் என் பொண்டாட்டி, அதாவது ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த என் பொண்டாட்டி கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி நான் தான் என் பொண்டாட்டியை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனேன்றதெல்லாம் சொன்னால் அவள் எப்படி இந்த வீட்டில் இருப்பா, அவள் ஓடி போயிட்டா, அதனால தான் இந்த வீட்டில் பொண்ணுங்களே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் பண்ணிட்டாங்க. இந்த தப்புக்கு முன்னாடி யார் இருக்காங்க தெரியுமா? இங்கே கார்த்திகான்னு ஒரு பொண்ணு வராளே, அவங்க அப்பனும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கப்பா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, பல்லவனுக்கும் சோழனுக்குமே இந்த விஷயம் இப்போ தான் தெரியும். அதெல்லாம் சரி, அது யாரோ அந்த உங்கள் அதாவது அம்மாவோட தம்பின்னு சொன்னீங்களே அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் கடைசியாக சொல்கிறேன். மறுபடியும் இன்னொரு விஷயமும் இருக்குது இதில். குற்றவாளி வந்து நான் கிடையாது, குற்றம் பண்ணவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. குற்றமே பண்ணாதனா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க அனாதையாக கஷ்டப்பட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வரைக்கும் அப்பனாவே மதிக்காத ஒரு ஆளாக தான் நான் இருக்கேன். என் பிள்ளைங்க என்னை மதிக்கிறதில்ல, எல்லாத்துக்கும் மேலே என் பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோ அம்மாவுக்காக ஏங்குறாங்க, உன்னை இந்த வீட்டில் இருக்க வைக்கணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பேசுகிறாங்க, உன் காலில் விழ சொன்னால் கூட என் பசங்க விழுந்துருவாங்க, அந்த அளவுக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நீ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள், யார் உங்கள் மனைவியோட தம்பி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, ஒரு வேளை அதுதான் உங்கள் கார்த்திகாவோட அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் தான் சொன்னனே, என் பொண்டாட்டி பெரிய பணக்காரி, சென்னை கிடையாது, வெளியூர், அவள் சொந்தம் கிடையாது அப்படின்றாங்க. அப்போ யார் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க நம்ம சோழன். அப்போ தான் சொல்கிறாங்க, வேறு யாரும் இல்லை, நிலாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி நிலா பயங்கர அதிர்ச்சி. அதே நேரத்தில் சோழனுக்கும் புரியல ஒன்றுமே, எல்லாம் ரொம்ப கெத்தாக பெரிய மனுஷங்களாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு, சும்மா வளராதுப்பா, ஏதோ ஒரு கதையை சொல்லிட்டு நிலாவை அங்கே இருக்க வைக்கிறதுக்காக திரும்பவும் ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு, நான் சொன்னது அத்தனையும் நிச்சயம்டா சத்தியம்டா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. என்னப்பா சொல்றீங்க, இது என்னால் நம்பவே முடியல, அது எப்படி நிலாவோட அப்பாவை உங்களுக்கு தெரியும், அது நிலா அப்பா தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் இந்த பொண்ணுக்கிட்ட, அதாவது இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த அன்னைக்கே நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு யார் என்னன்னு, அந்த டிவியில் எல்லாம் வந்துச்சுல்ல, அப்போது நான் போயிட்டு தெளிவாக எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தைரியத்தில் தான் தாலியை கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்ட வச்சேன். இவன் பொய் சொல்லி அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான்றதும் தெரியும், அந்த பொண்ணு இவனை காதலிக்கலைங்கிறதெல்லாம் எனக்கு அப்போவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சு அமைதியாக இருந்ததுக்கான காரணம் நிலாவுக்கு ஒரு நாள் நம்ம வீட்டை பிடிக்கும் அப்படின்னு தான். ஆனால் அவள் விலகி போகணும்னு முடிவு பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. உன் அப்பனை பழி வாங்குறதுக்காக உன்னை நான் இங்கே இருக்க சொல்லலை, ஆனால் உங்கள் குடும்பத்தினால எங்கள் குடும்பம் சீரழிஞ்சு போச்சு, அதனால நீ தான் இந்த குடும்பத்தை சரி பண்ணணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நிலா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.